அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொறாமை கொள்வதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பயங்கரமாக குர்ஆனிலே எச்சரிக்கை செய்கின்றான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பொறாமை கொள்ளக்கூடாது என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த பொறாமை கொள்வதற்கு இரண்டு விஷயத்தில் நமக்கு அனுமதி இருக்கின்றது. அது என்ன என்பதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். முஸ்லிம் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. இதனை அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பொறாமை என்பது இரண்டில் தவிர வேறு எதிலும் கூடாது. ஒன்று, ஒரு மனிதருக்கு அல்லாஹ் குர்ஆன் ஞானத்தை அருள அவர் அதன்படி இரவும் பகலும் செயல்பட்டு வருகிறார். இரண்டாவது, இன்னொரு மனிதருக்கு அல்லாஹ் செல்வத்தை வழங்க அவர் அதை இரவும் பகலும் தானம் செய்கிறார். எனவே இந்த இரண்டு விஷயத்தை தவிர வேறு எதிலும் நாம் பொறாமை கொள்ளக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஒன்று, குர்ஆனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அருளி அதன் அடிப்படையிலே நாம் அதனை கற்றுக்கொண்டு அதன்படி இரவும் பகலும் வாழக்கூடிய ஒரு மனிதரை பார்த்து நாம் பொறாமைப்பட வேண்டும். இவர் இப்படி வாழ்கிறாரே, இவரை போன்று நாமும் வாழ வேண்டும் என்று பொறாமைப்பட வேண்டும். அடுத்ததாக, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவருக்கு செல்வத்தை வழங்க அவர் அந்த செல்வத்தை இரவும் பகலும் தானம் தர்மம் செய்கிறார் அல்லவா, அந்த மனிதரை பார்த்து நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செல்வத்தை அதிகரிக்கின்றான், நாமும் இவரை போன்றே தானம் தர்மம் செய்ய வேண்டும் என்று பொறாமைப்பட வேண்டும். இந்த இரண்டு விஷயத்தையும் தவிர வேறு எந்த விஷயத்திற்கும் நாம் ஒரு மனிதரை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. அது ஹராம், அது நமக்கு தடுக்கப்பட்டது. ஆகவே நல்ல விஷயங்களுக்காக ஒரு மனிதரை பார்த்து அந்த மனிதர் நல்ல நல்ல நன்மைகளை செய்து கொண்டு இருக்கிறார், நாமும் அதை போன்று செய்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று பொறாமைப்பட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகவே அதிகம் அதிகம் தான தர்மங்களை செய்து கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே கூறும்போது நன்மையின் பக்கம் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்ளுங்கள் என்று கூறுகின்றான். ஆகவே அதிகமான நன்மையான விஷயங்களில் ஈடுபட்டு அதிகமாக குர்ஆனை படித்து அதன்படி வாழ்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.